Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறை காட்ட முடியாது. கடகராசியை பொறுத்தவரை குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படியாச்சும் லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ரொம்ப திறமையான குணம் பாருங்க. எல்லாருமே பாருங்க அந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க டக்குன்னு ஒருத்தர் உதவி பண்ணக்கூடிய குணம் யார்கிட்டனா கடகராசிட்ட அதிகமா இருக்கும். ஒழுக்கமான குணமும் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும். கடகராசினாவே கற்பனை தான். இப்ப நீங்க ஒண்ணுல ஒரு வேலையை ஒப்படைச்சீங்கன்னா அதை முன்னாடியே மைண்ட்ல கற்பனை பண்ணியிருப்பாங்க. இது இந்த வேலை இப்படிதான் இருக்குமோ, இந்த வேலையை இப்படி பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பயங்கரமா கற்பனையான குணம் கொண்ட ஒரே ராசினா அந்த கடகராசி தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி தனக்கு இருக்கோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உதவி பண்றக்கூடிய குணம் அந்த கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க அந்த கடகராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தா அதை சீக்கிரம் முடிக்கணுங்கிற அந்த உணர்ச்சி வசங்கிறது இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாய் பாருங்க. உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நம்ம ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் சொல்றோம்னா, அந்த மாத பலன் பார்க்கும் பொழுது யாருக்காச்சும் ஒருத்தருக்கு லக்ன அடிப்படையில ஏதாச்சும் ஒரு கிரகத்துல தசாபுத்தி மாறுபடும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் இத்தனை வயசுக்கு அப்புறம் வரப்போது, இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் வர இந்த கிரகத்துடைய தசாபுத்தி தான் இருக்கு, இதுக்கப்புறம் மாறப்போது, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு, இதை இப்படி பண்ணுங்க, இதை இப்படி பண்ணாதீங்க, இந்த படிப்பு படிங்க, இந்த வேலைக்கு போங்க, இது மாதிரி சம்பந்தப்பட்ட திருமணத்தை பண்ணுங்க, இப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க லக்ன அடிப்படையில வச்சு தசாபுத்தியை மேட்ச் பண்ணி தான் சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த கடகத்துக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குறோம் அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியே புதன் பகவான். ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதுவும் மீன ராசியில. 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷபத்துல. அடுத்து 12ஆம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது மிதுன ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கே வர்றாரு. எப்ப? ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் போவார். எப்பனா கரெக்டா 26ஆம் தேதி, ஜூலை மாசம் 26ஆம் தேதி போவார். 29ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வருவார். புதன் உங்க ராசியை விட்டு 12ஆம் இடத்துக்கு சொந்த இடத்துக்கு போயிடுவார் ஒரு சில தினத்துக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். நல்லா பாருங்க, இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா ராசிக்கு சூரிய பகவான் வர்றது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதான் ஒரு நல்ல விஷயம் ஒண்ணுன்னா இது ஒண்ணுதான். ராசிக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு வர்றது ரொம்ப நல்லது.
எப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான் மட்டும்தாங்க. ஒரு மனிதனுக்கு சூரிய பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா எவ்வளவு பெரிய தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்துக்குன்னு ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா எல்லா நவகிரகத்திலையுமே தலைமை தாங்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சூரிய பகவான் மட்டும்தான். உங்க ராசிக்கு வந்தா அப்ப நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா? பயங்கரமான ஒரு நல்ல யோகத்தை காட்டுவார். ஏன்னா உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே சூரிய பகவான் தான் கடக ராசிக்கு மட்டும். அப்ப லக்னத்துல ரெண்டாம் இடம் நல்லா இருந்தா இப்ப கோச்சாரத்துல ரெண்டாம் இடம் சூப்பரா பர்ஃபெக்டா பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துரும். நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா பாருங்க, விதி ஜாதகத்துல உங்களுக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் இப்ப பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவான் பயங்கரமான ராஜயோகத்தை கொடுத்துருவாருன்னு அர்த்தம். எதிர்பாராத அளவுக்கு நிறைய தடைகளை ஜெயிக்கக்கூடிய சூரியன் என்ன எதிரியே வெல்லக்கூடிய திறமையை கொடுத்துருவார். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி முடிஞ்சு இன்னும் நிறைய பேருக்கு நல்ல நிம்மதி இல்லைன்னு சொன்னவங்க எத்தனை பேர்னா பல பேர். கேட்டா சொல்லுவாங்க, அஷ்டம சனி முடிஞ்சு உங்களுக்கு நல்லது நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு வருது. இன்னும் சரியான ஒரு பலனை பார்க்கல. ஏன்னா அவங்க ஜாதகத்துல சரியான தசாபுத்தி வந்திருக்காது, அதுக்கான நேரங்கள் அதுக்கான தசாபுத்தி உங்களுக்கு வேலை செஞ்சிருக்காது, அது கொஞ்சம் தசாபுத்தி கொஞ்சம் கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு இது மாதிரி தடைகளை பார்த்தது யாருன்னா அந்த கடகராசி மட்டும். ஏன்னா எடுத்தவன அவர் எதுல உங்களுக்கு நிறைய பேர் கை வச்சிருப்பாருன்னா வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு தடையை கை வச்சிருப்பார். எப்படி? எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, எனக்கு கடன் இருக்கு, எனக்கு பகை இருக்கு, எனக்கு எதிரி இருக்குது, எனக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு வழக்கு ஒண்ணு எனக்கு இருக்குது, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடம் விற்க முடியல, எனக்கு தாமதமாகுது, எனக்கு நிறைய ஒரு தடைகளை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு இன்னும் நல்ல நிம்மதி இல்லை அப்படிங்கிற தருணத்துக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா கடகராசியா இருப்பாங்க. திருமணம் இந்த அஷ்டம சனி முடிஞ்சு நடக்கும்னு சொல்றாங்க, ஆனா இன்னும் சரியா கைக்குடி வரல, நிறைய பேருக்கு வரன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா வரன் அமையல. இதுக்கு என்ன ரீசன் தெரியுங்களா? ராசியில செவ்வாய் நீசமா இருந்து ஏழாம் இடத்தை பார்த்ததுனால யாருக்கு செவ்வாய் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா நண்பர்களோ கூட்டாளிகளோ இல்ல பூர்வீக சொத்துலயோ பூர்வ இடத்துலயோ இல்ல திருமண வாழ்க்கையிலோ ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப நீங்க போயிருப்பீங்க. ரீசெண்டா இப்ப கேளுங்க, இதுல எதுவுமே மாறுதலா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக கடகம். கடகம் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி நடந்துச்சு வாழ்க்கையில. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு கடகராசியை பொறுத்தவரை. இதுல மிஸ் பண்ணிட வேண்டாம், கடகராசி மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா டைமிங் பக்காவா இருக்கு. என்ன காரணம்னா செவ்வாய் நீசத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். இது ஒரே காரணம் தான், வேற எதையும் நம்ம வந்து சொல்லல.
உங்களுக்கு பாருங்க, 10ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு உங்க மனசுக்குள்ள அதிபதியும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல வந்து உட்காந்துட்டாங்க. அப்ப ஏதோ நல்ல விஷயம் உங்க பக்கம் இருக்குது. இதை மிஸ் பண்ணாம கண்டிப்பா இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பார்த்துக்கோங்க. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இப்ப பாருங்க, குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் ஏன் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் செலவுகள் இருக்காதுங்க. உங்களுக்கு நிறைய செலவு வரவே வராது. ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கு வர்றதுனால வருமானம் பொருளாதாரத்துல கண்டிப்பா இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் வாங்குறதோ, இல்ல வீடு வாங்குறதோ, இல்ல இடம் வேற இடம் விட்டு இடம் வீடு மாத்துறதோ, இல்ல இடம் மாத்துறதோ, ஏதோ ஒரு விஷயம் மாத்த போறீங்க. ஏதோ ஒரு அம்மாவோட சொத்தோ அப்பாவோட சொத்தோ உங்களுக்கு கையில கிடைக்க போகுது. இது கன்ஃபார்மா நடக்கும். கடகத்துக்கு கன்ஃபார்மா நடக்கும். இது 100க்கு 100% யார் அது நல்லா இருக்கோ கண்டிப்பா இடமோ வீடோ பூமியோ ஏதோ வாங்க போறாங்கன்னு அர்த்தம். ஜூலை மாசத்துக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு. வேலை உத்தியோகம் நல்லபடியா அமையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நிறைய பேருக்கு எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல ஒரு தடை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கொஞ்சம் தூரத்துல வேலை மாத்துறதோ, வெளிநாட்டுல மாத்துறதோ, இல்ல வெளியூர்ல மாத்துறதோ, இது மாதிரி மேல மாத்தக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வருது. கடன் பிரச்சனையை அடைச்சிருவீங்க, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அடைபடும். ராசிக்கு சூரியன் வர்றதுனால வேற ஒண்ணும் கிடையாது. கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. ஏதோ ஒரு லோனுக்காண்டி நீங்க வெயிட் பண்ணாலும் அந்த லோன் இப்ப கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ராசிக்கு, ரெண்டாம் வீட்டு அதிபதி ராசிக்கு வந்துட்டாவே கொஞ்சமாச்சும் வருமான இன்கம், கடன் அடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார வருமானத்துல சூப்பரா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை இந்த மாசம் ஃபுல்லா ஜூலை மாசம் 15ஆம் தேதி உடம்பு ஹெல்த் பெருசா பாதிக்காது. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் வேலை பார்க்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டை படிக்கிறவங்க படிப்புக்குள்ளே நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கரெக்டா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எப்போனா எழுதி பாருங்க. லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க, அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து எந்த வழக்கம் தான் உங்க பக்கம் சாதகமா வரும். அதே மாதிரி பாருங்க, உடம்பு தாக்கமும் குறையும். திருமண பேச்சு பேசிருங்க. இனிமே ஜூலை மாசம் 15ஆம் தேதி பேச ஆரம்பிச்சு ஆவணி மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிருங்க. ஆடி மாசம் பேசி ஆவணில கல்யாணம் இப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம கேரண்டியா சொல்லலாம், பெருசா இனிமே இஷ்யூ வராது. இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்கு, இங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி சுயசாரம் வாங்கி போறார், கண்டிப்பா திருமணத்துக்கு தடை பண்ண மாட்டார். அது இல்லாம குரு பகவான் பாருங்க, ராகுவோடைய நட்சத்திரத்துல போற கண்டிப்பா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் கொஞ்சம் பார்த்து தொழில் பண்ணுங்க. தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இருந்தாலும் இனிமே தொழில் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து தொழில ரொம்ப அடி வாங்கினது யாருன்னா கடகராசி. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு அம்மா இல்ல பூர்வீக சொத்து இல்ல தொழில், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் தடை இருந்திருக்கும், இனிமே இருக்காது.
அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்கு? 11ல சுக்கிரன் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார், பயப்படாதீங்க. லாட்ரி யோகம் பயங்கரமா அடிக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டு வெளி உள்ளவங்களாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்தை சுக்கிரன் 11ஆம் இடத்தை லாபத்தை பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பணத்தை ஏதோ ஒரு விஷயத்தை வெளிநாடு வெளியூர் மூலம் கொண்டாட போறாரு, பாத்துக்கோங்க. ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் நல்ல யோகம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகம். கடகம் பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். எந்த ஒரு தடை வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். டீச்சிங் லைன் டீச்சர் வேலை பாக்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஆனா வேலை தொழில் மாற்றம் ஏதாச்சும் மாத்தலாம்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, கண்டிப்பா மாத்திக்கோங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க மாத்தணும் சொல்லி காட்டுது. வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு சுப செலவு பண்ண போறேன்னு சொல்லி உங்க ஜாதகம் காட்டுது உங்க அமைப்பு பிரகாரம். புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கிறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாம் தேடி வருது பார்த்து. பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. அடுத்து ஆயிலியஸ்ல பிறந்தவங்களுக்கு எதுலையுமே பாருங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுனா ஆயில் நட்சத்திரம் மட்டும்தான். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க பெரிய கிங்கா இருப்பீங்க. எப்படி? அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எழுத்து கணிதம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு எல்லாம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வெளிநாட்டுல வேலை மாத்துறது, வெளியூர்ல வேலை மாத்துறது, உத்தியோகத்துல உயர் பதவி வர்றது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பக்கவா இருக்கு பாத்துங்க. டைமிங் பக்கவா இருக்கு உங்க அமைப்புக்கு. நல்ல ஒரு யோகம், ராஜயோகம் உங்க பக்கம் தேடி வருது. ஆயில் நட்சத்திரத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வரும். எதுவுமே மிஸ் பண்ணாம நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ஜூலை மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ராஜயோக மாதமாகவே அமைகிறது.